என் அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நம்முடைய டி எம் சவுந்தரராஜன் அவர்களை பாராட்டி அவருடைய நாளிலே விழா எடுத்திருக்கின்ற நம்முடைய சிங்கப்பூரைச் சேர்ந்த அன்பு உடன்பிறப்பு திராவிட செல்வம் அவர்களுக்கு என் மனமுவந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்படத்தின் வாயிலாக நாங்கள் மின்னுவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதை பாடலின் வாயிலாக சொல்லும் பொழுது அந்த குரலுக்கு பொருத்தமானவர் யார் என்று திரையுலகம் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது எங்களை போன்ற கலைஞர்களுக்கு டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் வரப்பிரசாதமாக வந்துள்ளார். அப்பேற்பட்டவருடைய பாடல்தான் உங்கள் காதுகளை எட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த பாடல்களின் வாயிலாகத்தான் எங்கள் கருத்துக்களை சொல்ல முடிந்தது. அப்பேற்பட்ட ஒரு மகா கலைஞனை இனி இந்த உலகம் பார்க்கவே இயலாது. டி எம் சவுந்தரராஜன் அவர்களுக்கு விழா எடுத்திருக்கின்ற திராவிட செல்வம் அவர்களே, உங்களையும் பாராட்டுகிறேன், உங்கள் செயற்குழுவையும் பாராட்டுகின்றேன். ஏன் <laughs> உங்கள் செயல்பாடுகளை அதைவிட பாராட்டுகிறேன். வரட்டுமா? வணக்கம். <laughs>